நான் தூத்துக்குடிக்கு போனேன், அங்க வெள்ள பாதிப்பெல்லாம் பார்த்தேன், மக்களையும் பார்த்தேன். அதோட திருநெல்வேலிக்கு வந்தோம், அங்க வெள்ள பாதிப்பெல்லாம் பார்த்தோம். அங்க இருக்கின்ற மக்கள் சொல்வது கிட்டத்தட்ட மூன்று நாட்களாக எங்களுக்கு உணவு கிடைக்கவில்லை, தண்ணீர் கிடைக்கவில்லை, குழந்தைகளுக்கு பால் கிடைக்கவில்லை, மருத்துவ சிகிச்சை கிடைக்கவில்லை என்று இந்த ஊடகத்தின் முன்னே அவர்கள் தெரிவித்தார்கள். ஆகவே இனியாவது இந்த அரசு தூங்கிக் கொண்டு இருக்காம விழிப்போடு வேகமாக துரிதமாக மக்களுடைய பிரச்சனை இது அரசியலாக்க நாங்கள் விரும்பல. மக்கள் உணவில்லாம மூன்று நாள் இன்னைக்கு பரிதவித்துக் கொண்டிருக்கின்ற காட்சி வெட்கக்கேடானது. இன்றைக்கு தொலைக்காட்சியில பார்க்கிறோம், ஊடகத்தில் பார்க்கிறோம், பத்திரிகையில பார்க்கிறோம். இன்றைக்கு தலைமை செயலாளர் சீஃப் செக்ரட்டரி சொல்றாரு, அறுநூறு போட்டு விட்டுட்டுன்னு சொல்றாரு. ஒரு போட்டு கூட அங்க வரல. அங்க இருக்கிற மக்கள் எல்லாம் தண்ணியில தத்தளிச்சிட்டு இருக்காங்க வீட்டுல, அங்கிருந்து வெளியில வர முடியல. இந்த காட்சி தான் பாக்குறோம். ஊடகத்திலையும் பார்த்துக்கிட்டு தான் வந்தாங்க, நேரடியா பார்த்தாங்க பத்திரிகையெல்லாம். அதே போல அங்க இருக்கின்ற மக்கள் எங்களிடத்திலே தெரிவித்தது, மூன்று நாட்கள் ஆவது சாப்பிட்டு இன்னும் உணவு கிடைக்கவில்லை, எந்த அதிகாரி வந்து பார்க்கவில்லை, எந்த அமைச்சரும் பார்க்கவில்லை என்று சொல்கிறார். ஆனா ஊடகத்துல எல்லா அமைச்சரும் அழகா பேட்டி கொடுக்குறாங்க. நாங்க போய் மக்களை பார்த்தோம், மக்களுக்கு தேவையான முதற்கட்ட பணிகள்லாம் செஞ்சோம், உணவு கொடுத்தோம், தண்ணி கொடுத்தோம், மருத்துவ சிகிச்சை அங்கே முகாமிலே தங்க வச்சோம் என்று பச்சை பொய்யை பேசுகின்றது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இது போர்க்கால அடிப்படையிலே வேகமாக துரிதமாக மக்களுடைய பிரச்சனையை கவனத்தில் எடுத்துக்கொண்டு உணவை இனியாவது மக்களுக்கு கொடுத்து உதவ வேண்டும் இந்த அரசு. அதோட குழந்தைகளுக்கு தேவையான பால் பாக்கெட் கொடுக்க வேணும், பால் பவுடராவது கொடுக்க வேணும், குடிதண்ணீர் கொடுக்க வேண்டும். ஏன்னா மழை வெள்ளம் வந்த பிறகு குடிதண்ணீர் ஒரு கஷ்டத்தை வந்து குடிதண்ணீர் பிரச்சனை ஏற்கனவே சென்னையிலே ஏற்பட்டது, அதையாவது இவர்கள் பார்த்திருக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு இன்றைய முதலமைச்சர் என்ன சொல்கிறார்? இந்திய வானிலை ஆய்வு மையம் சரியாக எங்களுக்கு சொல்லவில்லை என்கிறார். அவரெல்லாம் சரியா தான் சொன்னாங்க. உங்களுடைய அரசு செயலற்று இருக்கின்றது, அதனால மக்களுக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்காத காரணத்தினால மக்கள் துன்பத்துல வேதனையில தத்தளித்துக் கொண்டிருக்கிற காட்சி பார்க்கிறோம். அவர்கள் ஏற்கனவே மிக்ஜாம் புயல் வருகின்ற பொழுது ஒரு வாரத்துக்கு முன்பே வானிலை ஆய்வு மையம் தெளிவுபடுத்தி விட்டது. ஒரு வாரத்துக்கு முன்பாகவே கனமழை பொழியும் என்று சொல்லிட்டாங்க. அப்போ நடவடிக்கை எடுக்கல, அதனால மக்கள் கடுமையா பாதிச்சாங்க. அதற்கு பிறகாவது இந்த தென் மாவட்டத்தில் நாலு மாவட்டத்திலையும் கனமழை பொழியும், அதி கனமழை பொழியும் என்று சொன்னாங்க. அதி கனமழைனா இருபத்தி ஒரு சென்டிமீட்டருக்கு மேல பெய்யும் சொன்னாங்க. அப்ப இந்த அரசு பதினாலாம் தேதியே இந்திய வானிலை ஆய்வு மையம் சொல்லிட்டாங்க. உடனடியாக வேகமாக துரிதமாக செயல்பட்டிருந்தா இந்த உணவு பிரச்சனை எல்லாம் வந்திருக்காது, குடிநீர் பிரச்சனை வந்திருக்காது, இந்த பால் இல்லை என்ற பிரச்சனை வந்திருக்காது. ஆங்காங்கே படைகளை வைத்து எங்கெங்கெல்லாம் தண்ணிகள் அதிகமாக தேங்கி இருக்குதோ அங்கெல்லாம் மக்களை அங்கே அழைத்து வந்து முகாமிலே தங்க வச்சிருக்கலாம். எந்த முன்னெச்சரிக்கையும் நடக்க எந்த முன்னெச்சரிக்கையும் எடுக்காத ஒரு அரசு இந்த விடியா திமுக அரசு.
டெல்லிக்கு போயிருக்காங்க சிஎம் இன்னைக்கு. பிரதமரை நைட்டு பத்தரைக்கு மீட் பண்றாங்க. நாங்க தென் மாவட்டங்களுக்கும் சென்னைக்கும் சேர்த்து அதிகப்படியான நிவாரணத்தை கேட்க போறோம்னு சொல்றாங்க. நீங்க ஐஎம்டி சொல்லியும் இதை கணிக்கலைங்கிற உங்க குற்றச்சாட்டு ஆணித்தரமா வைக்கிறீங்களா சார்? இருபது சென்டிமீட்டர்
அதாவது டெல்லிக்கு நிவாரணம் கேட்க போகல, இந்திய கூட்டணியில அத அந்த கூட்டத்தில் கலந்து கொள்வதற்கு தான் அவர் போனார். மக்களுடைய பிரச்சனை தீர்க்கிறதுக்காக போகல, மக்களுடைய குறைகளை பாரத பிரதமர் தெரிவிக்க போல. அவருடைய நோக்கம் இந்திய கூட்டணி வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் இந்திய கூட்டணியில எப்படி செயல்படலாம் அப்படிங்கிற கூட்டத்தில் கலந்து கொள்வதுதான் டெல்லி சென்றார். மக்களுடைய பிரச்சனைக்காக போகல, அவருடைய குடும்ப உறுப்பினர்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வர வேண்டும், நீங்க செய்த ஊழல்கள் எல்லாம் மத்தியிலே ஆட்சிக்கு வந்துவிட்டால் மறைக்கப்படலாம் என்ற அடிப்படையில தான் அவர் செயல்பட்டார். நாட்டை பற்றியே கவலைப்படாத ஒரு முதலமைச்சர் இந்த முதலமைச்சர் தான். எப்பொழுது பார்த்தாலும் வீட்டு மக்களை பற்றி கவலைப்படுகின்ற ஒரே முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது ஏரி, குளம், குட்டை எல்லாம் இன்றைய குடிமராமத்து திட்டத்தின் மூலமாக ஆழப்படுத்தி கரைகளை பலப்படுத்தி நாங்க பாதுகாத்தோம். ஆனா அந்த விடியா திமுக அரசு அற்புதமான குடிமராமத்து திட்டத்தை கைவிட்டுட்டாங்க. அந்த ஏரிகளையும் பராமரிக்க கைவிட்டுட்டாங்க. அதனால இன்றைய தினம் கனமழை பெய்கின்ற பொழுது ஏரி நிரம்பி ஆங்காங்கே இருக்கிற கரைகள் உடைத்து குடியிருப்பு பகுதியில் பூந்து விவசாய நிலங்களில் பூந்து கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது.
மத்திய அரசோட கூட்டணியில இருந்தீங்க நீங்க ஏற்கனவே. இப்போ சென்னையில இருக்கக்கூடிய மழை பாதிப்புக்கும் தென் மாவட்ட மழை பாதிப்புக்கும் பிரதமரை நீங்க நிவாரணம் நிறைய தர சொல்லி வலியுறுத்துறீங்களா சார்?
நிச்சயமாக தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையான உதவிகளை மத்திய அரசு செயல்படுத்த வேண்டும். அது ஏற்கனவே மத்திய குழு வந்துட்டு போயிருக்கிறாங்க. இந்த அரசு நிவாரணம் வேற கேட்டிருக்குது. அந்த நிவாரணத்தை இந்த மத்திய அரசு வழங்க வேண்டும். இதிலே அரசியல் பார்க்காம மக்களுடைய பிரச்சனையை பார்த்து மக்களுக்கு தேவையான உதவிகளை செய்ய வேண்டும் என்று மத்திய அரசை பாரத பிரதமரை வலியுறுத்தி கேட்டுக்கொள்றேன். அதோட இன்னொன்னு என்னன்னா, சென்னையில மூணாம் தேதி மிக்ஜாம் புயல் மாலையில வந்தது. அப்போ கனமழை பொழிஞ்சுது. அடுத்த நாள் நாலாம் தேதி மதியம் வரைக்கும் தொடர்ந்து மழை பெஞ்சுது. அங்கங்க வெள்ளம்லாம் தேங்கி நின்னுது. மூணு நாள் கழிச்சு தான் அதிகாரியே உள்ள போனாங்க. எல்லா பத்திரிக்கையும் தெரியும். நாலாம் தேதி இரவு தலைமைச் செயலாளர் சொல்றாரு, சீஃப் செக்ரட்டரி சொல்றாரு, இப்பதான் தேங்கி நீரை சென்னையில் ஆங்காங்கே தேங்கி நீரை புறநகர், சென்னை புறநகர் பகுதி மற்றும் சென்னை சுற்றியுள்ள இந்த மூன்று மாவட்ட செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டத்தில் தேங்கிய நீரை அகற்றுவதற்காக என்எல்சி நிறுவனத்திலிருந்து ராட்சத மின் மோட்டாரை கொண்டு வரணும்னு சொல்றாரு. அது வரைக்கும் எந்த முன்னேற்பாடும் பண்ணல, எந்த அதிகாரியும் போய் ஆய்வு செய்யல, அங்க போய் என்ன மழை பாதிப்பு கூட பார்க்கல. ஆனா அஞ்சாம் தேதி இங்க டி ஆர் பாலு நாடாளுமன்றத்தில் பேசுறார். என்ன நிவாரணம் கேட்கிறார்? எவ்வளவு? ஆறாயிரத்தி இருநூத்தி முப்பது கோடி. என்ன ஆய்வு செய்யாத எப்படி நிவாரணம் கேட்க முடியும்? சொல்லுங்க பார்க்கலாம். பத்திரிகையாளர் ஊடக நண்பர்கள் மூலமாக மக்களுக்கு தெரிவிப்பது, அதிகாரிகளும் போகல, தண்ணியும் வடியல, எப்படி சேதத்தை மதிப்பிட முடியும்? ஆக இதையெல்லாம் வேண்டுமென்று திட்டமிட்டு ஏதோ மத்திய அரசை வலியுறுத்த வேணும், ஒரு சம்பிரதாயத்துக்காக, மக்களுக்காக இல்ல, விளம்பரம் வேணும் அப்படிங்கிறதுக்கு தான் திரு டி ஆர் பாலு எம்பி அவர்கள் நாடாளுமன்றத்திலே மத்திய அரசிடமிருந்து எங்களுக்கு ஆறாயிரத்தி இருநூத்தி முப்பது கோடி ரூபாய் பெரு வெள்ளம் ஏற்பட்டு சேதமடைஞ்சு கேட்கிறாரு. எந்த சேதத்தையும் கணக்கிடாம இந்த தொகை எப்படி கேட்க முடியும்? சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு மாநில அரசாங்கம் மத்திய அரசில் தொகை கேட்க வேண்டும் என்று சொன்னால், நானும் முதலமைச்சர் இருந்தேன். இன்றைக்கு தண்ணீர் வடித்த பிறகு என்னென்ன வகையில சேதம் ஏற்பட்டிருக்குது அரசுக்கு, மக்களுக்கு என்ன சேதம் இருக்கு, அரசு பல்வேறு துறைகள் மூலமாக என்ன சேதம் இருக்கு, விவசாயிகளுக்கு என்ன பயிர்கள் சேதம், மின்கம்பங்கள் எத்தனை சேதம், இன்றைக்கு எத்தனை சாலைகள் சேதம், இன்றைக்கு பல்வேறு பிரச்சனைகளும் ஆய்வு செய்து அந்த அதிகாரி மூலமாக ஒவ்வொரு துறைக்கும் எவ்வளவு நிதி தேவை, எவ்வளவு இந்த வெள்ளத்தால் சேதமடைந்தது கணக்கிட்டு அதுக்கு பிறகு கேட்டிருந்தா கொடுப்பாங்க. இப்ப எதுவுமே கணக்கெடுக்காத இந்த அரசு வேண்டுமென்றே திட்டமிட்டு விளம்பரப்படுத்துவதற்காக இன்றைக்கு நாடாளுமன்றத்திலே திரு டி ஆர் பாலு அவர்கள் தமிழகத்தில் மிஜாம் புயலால் ஆறாயிரத்தி இருநூத்தி முப்பது கோடி அளவுக்கு சேதம் அடைந்தது என்று கேட்டிருப்பது விந்தையாகவும் வேடிக்கையாகவும் இருக்கு.
நானூத்தி ஐம்பது கோடி தானே தந்திருக்காங்க. ஆறாயிரத்தி இருநூறு கோடி கேட்டிருக்காங்கிறது தவறாக இருந்தாலும் கூட மத்திய அரசு கொடுத்த நிதிங்கிறது குறைவாக இருக்கிறது.
ரைட்டுங்க, நீங்க ஒரு ஒரு முன்ன ஒரு முதற்கட்டமா கொடுக்கறாங்க. நீங்க ஆய்வே செய்யலையே. நீங்க ஆய்வு செஞ்சிருந்தா தானே ஒவ்வொரு ஒரு சாலை பாதிப்பா நெடுஞ்சாலைத்துறையிலிருந்து எவ்வளவு, இல்ல மின்சாரத்துறையில சேதம் எவ்வளவு, இப்படி மக்களுக்கு என்னென்ன வகையில சேதம் அடைஞ்சிருக்கு, இதையெல்லாம் கணக்கிட்டு ஒரு அறிக்கையாக மத்திய அரசு கொடுத்தா தான் அந்த மத்திய அரசு இதையெல்லாம் கவனத்தில் எடுத்துக்கொண்டு ஆய்வு செய்து அதற்கு தேவையான நிதி ஒதுக்கீடு செய்வாங்க. ஆனா இது ஒரு விளம்பர அரசாங்கம், மக்களுக்காக ஆட்சி செய்த அரசாங்கம் இந்த அரசாங்கம் இல்ல. அப்படி வீட்டு மக்களுக்காக ஆட்சி செய்கின்ற அரசாங்கம் தான் இன்றைக்கு இருக்கின்ற திமுக அரசாங்கம். வேண்டுமென்றே திட்டமிட்டு இன்றைக்கு மக்களை மக்களுக்கு தேவையான நிவாரணத்தை மத்திய அரசு வந்து முறையாக ஆய்வு செய்து கொடுக்காத காரணத்தினால் ஒரு தோராயமாக இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் பேசிப்படுது வெட்கக்கேடானது.
டோட்டலாவே அந்த அந்த ஆய்வு அறிக்கை
அதாங்க நான் ஏற்கனவே நான் சொன்னேன், மக்களை தூத்துக்குடியில் போய் பார்த்தோம், இங்க திருநெல்வேலியில வந்து பார்த்தோம், இங்க பல ஊடக நண்பர்கள்லாம் வந்தீங்க, பத்திரிகை நண்பர்கள் வந்தாங்க. மூணு நாள் எங்களுக்கு சாப்பாடே கிடைக்கல, தண்ணி இன்னும் நிறைஞ்சி இருக்குது, பல வீட்டுல இன்னும் இடுப்பளவு தண்ணி இருக்குது, எங்களுக்கு உணவு கிடைக்கல, குடிநீர் கிடைக்கல, பால் கிடைக்கல, எங்களுடைய உடைமைகள் எல்லாம் சேதமடைந்து விட்டது. இதை பார்வையிட எவரும் வரவில்லை என்ற குற்றச்சாட்டை மக்கள் தெரிவிக்கிறாங்க. அதே போல இன்னைக்கு தூத்துக்குடி பகுதியெல்லாம் பாத்தீங்கன்னா கனமழை பொழிஞ்சிருக்குது. தூத்துக்குடி கடற்கரை ஓரமாக இருக்கிற உப்பளங்கள் எல்லாம் கடுமையா சேதமடைஞ்சிருக்குது. ஆகவே அந்த உப்பளங்களையும் இந்த அரசு அது சம்பந்தப்பட்ட அதிகாரி அனுப்பி கணக்கிட்டு அதில் இல அது பாதிக்கப்பட்ட அந்த உப்பள சேர்ந்த தொழில் செய்கின்றவர்களுக்கு உரிய நிவாரணத்தை வழங்க வேண்டும்.
நிவாரணம் வழங்குற சம்பந்தமா பிரதமரை நீங்க எதுவும் சந்திக்க, எதிர்கட்சி தலைவர் தானே சார் நீங்க, பிரதமரை சந்திக்கிற எதுவும் ஐடியால இருக்கீங்க?
நாங்க ஆளுங்கட்சி தான் சந்திருக்கோம். நாங்க சந்திச்சு என்ன செய்வோம்? எங்களுக்கு என்ன ஒரு ஆளுங்கட்சியா இருந்தா அந்த ஆளுங்கட்சியில அரசு எந்திரத்தை முடுக்கிவிட்டு ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லயும் என்னென்ன சேதம் இருந்து கொடுத்தா தானே மத்திய அரசு கொடுக்கும். நாங்க வந்து எதை வச்சு கொடுக்கும்? பத்திரிகையில வர செய்தி, ஊடகத்தில் வர செய்தி, மக்கள் கொடுக்கின்ற கருத்து, இதை வச்சு தான் நாங்க முன்னாடி பேட்டி கொடுத்துட்டு இருக்கிறேன். நேரடியா பாக்குறோம், மக்களுக்கு என்னென்ன தேவை என்பதை ஊடகத்தின் வாயிலாக இந்த அரசுடைய கவனத்துக்கு கொண்டு போறோம், மத்திய அரசுடைய கவனத்துக்கு கொண்டு போறோம். அதை இந்த அரசு செயல்படுத்த வேண்டும். இனியும் மெத்தனமாக இருக்கக்கூடாது.
அஞ்சு மினிஸ்டர் இங்க இருக்காங்க சார், அஞ்சு மினிஸ்டர்ஸ் இங்க இருக்காங்க. அரசு தலைமை கூடுதல் தலைமைச் செயலாளர் லெவல் அதிகாரிகள் இருக்காங்க, நாலு ஐஏஎஸ் அதிகாரிகள் இருக்காங்க, உயர் அதிகாரிகள் அவ்வளவு பேரும் இருந்துமே எந்த பணிகளும் நடைபெறவில்லைன்னு ஆணித்தரமா குற்றச்சாட்டை வைக்கிறீங்களே.
நீங்க தாங்க பாத்துட்டு இருக்கிறீங்க, நீங்களே எல்லாம் சொல்லிட்டீங்க. நான் கேட்கிற கேள்வி நீங்களே சொல்லிட்டீங்க. இவ்வளவு மந்திரி இருக்கிறாங்க, இவ்வளவு ஐஏஎஸ் ஆபீசர் இருக்கிறாங்க, இவ்வளவு அதிகாரி இருக்கிறாங்க, அப்படி இருந்து பசி பட்டினியில மக்கள் வாழ்றாங்க. இதுதான் உண்மை.
மேலப்பாளையத்துல மதுரை மறிச்சிட்டாங்க நேற்று மேலப்பாளையத்துல.
இதாங்க, எங்கேயுமே மக்கள் போய் பார்க்கல. எல்லா அமைச்சர்களும் வந்தாங்க. அவர் சொன்ன மாதிரி, நம்முடைய நிருபர்கள் சொன்ன மாதிரி, எந்த என்னதுங்க மாலை முரசா மாலை முரசு நிருபர் சொன்ன மாதிரி, ஏன்னா நீ இங்கேயே இருக்கிறீங்க, நான் அங்கிருந்து வந்தேன், உங்களுக்கு நல்லா தெரியும் யார் எங்க போனாங்க என்ன பார்த்தாங்கன்னு நல்லா தெளிவா தெரியும்.
தூத்துக்குடியில் அமைச்சர்கள் உள்ளே போக முடியல.
நீங்க வச்சிருக்கிற அந்த கருத்தின் அடிப்படையில இங்க அமைச்சர்லாம் வந்தது உண்மைதான். இன்னைக்கு விளையாட்டுத்துறை அமைச்சர் விளையாட்டா வந்து பார்த்துட்டு போனது உண்மைதான். ஏன்னா மக்களுடைய பிரச்சனை அவருக்கு பார்க்கல. மக்களுடைய கஷ்டம், துன்பம், துயரம், வேதனை, அந்த துடிச்சிட்டு இருக்கின்ற மக்களுடைய கஷ்டங்களையும் அவர் சிந்திக்கல. ஏதோ வர வேணுங்கிறதுக்கு வந்தாரு, பார்க்க வேணுங்கிறதுக்கு பார்த்தாரு. இப்ப இருக்கிறாள் இல்லையான்னு தெரியல, போயிட்டாரா இருக்கிறா, போயிட்டார், அவ்வளவுதான். அவர் வந்தாரு, பார்த்தாரு, போயிட்டார். இதுதான் அவருடைய பணி.
தூத்துக்குடியில தூத்துக்குடியில அமைச்சர்கள் உள்ளே போக முடியல.
தூத்துக்குடியில் அமைச்சர்கள் உள்ளே போக முடியல.